பெருமாள் கோயில் ரோடை மட்டும் சரி பண்ணலாம், நடக்கிறதே வேற. நானே வந்து இங்க நிப்பேன், வேலி போடுற வரையும் நிப்பேன். யாரு? நம்ம அம்மா. அங்க ஒரு அம்மா ஆடு மாடு செத்து போச்சு, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நாளைக்கு விடியலுக்கே எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு கண்ணீரோட எண்ணெய் வைக்காத தலையோட கருத்து போன தோலோட வந்து நின்னா உங்களுக்கு காதுல ஏறாது. ஆனா கொழுப்போட ஒங்காவா வந்து நின்று ஒரு சின்னதா ஒரு கோரிக்கை வச்சோன்னே கதறீங்க. ஒரு சாதிக்கார குடும்பம், ஒரு சாதியை சேர்ந்த குடும்பம் உட்காந்து சுரண்டி திங்கணும், அதுதான் இவங்களுக்கு. அது மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுங்க, அதெல்லாம் ஆகாது. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பேரிடரை, வெள்ளப்பேரிடரை, குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிற வெள்ளப்பேரிடரை மேற்பார்வையிட யாரு? நம்ம அம்மா nirmala sitharaman வந்தாங்க. சுத்தி பார்க்க வந்தாங்க, சுத்தி பார்த்துட்டு கிளம்பியிருக்கலாம். ஆனா உருட்டுனாங்க பாருங்க, முழு சந்திரமுகியாவே மாறி நின்றுருக்காங்க. நேத்தெல்லாம் அடக்கி வாச்சாங்களேயா, திருந்திட்டாங்க போல இருக்கு இந்த அம்மா அப்படின்னு பார்த்தா, அந்த சோழி வச்சுக்கிறாதீங்க, நானாவது திருந்துறதாவது அப்படின்னு திட்டம் போட்டு படகு படகுன்னு வேலையை பார்க்குறாங்க நம்ம அம்மா. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னா, சுத்தி பார்க்க போன இடத்துல பெருமாள் கோயில்ல ரோடு சரியில்லையா, உக்காந்து ஊற வச்சு பேசுனாங்க. பெருமாள் கோயில் ரோடை மட்டும் சரி பண்ணலாம், நடக்கிறதே வேற. நானே வந்து இங்க நிப்பேன், வேலி போடுற வரையும் நிப்பேன். யாரு? நம்ம அம்மா. ஐயோ. இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அம்மாவுடைய பழைய வீடியோ ஒன்று எடுத்து ட்ரெண்ட் பண்ணி, அவங்க எப்படி எனக்கு சங்க பரிவாரம் தான் முக்கியம், மக்களை நான் அப்புறம் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொன்ன வீடியோ வச்சு செதுக்கிட்டு இருக்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்னன்னா, நேத்தெல்லாம் அவங்க போய் வேடிக்கை பார்த்தது, வந்தது, ஆய்வு பண்ணது, அடக்கி வச்சதெல்லாம் பார்த்தா, ஒருவேளை தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோடனே ஞான ஒளி பிறந்து ஒழுங்காயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னா, பார்ப்பன திமிரு, பார்ப்பன கொழுப்பு எப்போதும் இவர்களை ஒழுங்கா இருக்க விடாது. பொதுவாக அமைச்சர்கள் வந்தாங்கன்னா மக்களுடைய துயரத்தை பார்த்து பேசுவாங்க. இதே அம்மா கிட்ட கண்ணீரோடு கிராமத்து பெண்கள் போய் பேசுறாங்க. இவங்க போய் ஒவ்வொரு ஏரியாவா சுத்தி பார்க்க போனாங்கல்ல, அப்படி சுத்தி என்ன கோவமா பாக்குறீங்க, என்ன சுத்தி பார்க்க சுத்தி பார்க்கன்னு சொல்றீங்கன்னு உங்களுக்கு கோவம் வர்றது நியாயம்தான். ஏங்க, மாற்றா வேலை பார்த்து மக்களை காப்பாத்த போறவங்க பணத்தோட வந்து நிக்கணுங்க. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய தமிழ்நாட்டினுடைய இவ்வளவு பேரிடருக்கான தொகையை ஒன்றிய அரசு முத ஒதுக்கி இருக்கணுங்க. ஒத்தருவா ஒதுக்காம வந்து வாயில வடை சுட்டா அது சுத்தி பார்த்துட்டு போறது தானே. இங்கேயும் வந்து நின்னுக்கிட்டு நாங்க பேரிடராக அறிவிக்க மாட்டோம், நாங்க பணத்தை உடனே கொடுக்க மாட்டோம், நாங்க இதெல்லாம் கண்டுக்க மாட்டோம்னா அதை சுத்தி பார்க்க வந்தவங்க தானே அர்த்தம்.
சுத்தி பார்த்த வந்த அம்மா கிட்ட அவங்க சுத்தி பார்க்கத்தான் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியாம நம்ம ஊர்ல இருக்கிற ஏழை எளிய உழைக்கிற மக்கள் கண்ணீரோட அந்த பெண்கள் போய் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? அம்மா, எங்க ஆடு மாடெல்லாம் செத்துருச்சுமா, எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டோம்மா, வாழ்வாதாரமே இல்லம்மா, எங்களுக்கு நீங்க தாம்மா ஏதாவது செய்யணும்னு பேப்பர்ல எழுதிட்டு போய் நிக்கிறாங்க மனு கொடுக்க. குறைந்தபட்சமாக அந்த மனுவை வாங்கி வச்சுட்டு, அம்மா நாங்க ஏதாவது ஒண்ணு பண்றோம், ஒரு காப்பீடுல ஏதாவது நாங்க ஏற்பாடு பண்றோம், இல்ல tamilnadu அரசை நாங்க வலியுறுத்தி சொல்லுகிறோம், காப்பீட்டு அடிப்படையில கொடுங்க அப்படின்னு tamilnadu அரசை நான் வலியுறுத்திட்டு போறேன், இது ஏதாவது சொல்லலாம்ல. உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அந்த மனுவவே வாங்காம அந்த அம்மாங்க அந்த பெண்கள்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, என்கிட்ட கொடுக்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்பதாங்க அவங்க நேர்மையா பேசியிருக்கிறாங்க. அவங்க நிதி அமைச்சரா இருக்கிறதே இந்தியாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைதான். ஏன்னா பொருளாதாரத்துல ஜீரோ, பொருளாதார கொள்கைகளை சுத்தமா ஜீரோ. அவங்க வீட்டுக்காரரே வச்சு அடிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பரகல பிரபாகரன் வந்து அடிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த லட்சணத்துல பொருளாதாரம் இருக்கிறவங்க என்னத்தை பெருசா நம்ம மக்களுக்கு செஞ்சிட போறாங்க? வெள்ளந்தி மக்கள், நம்ம ஊர் மக்கள், அவங்க போய் உதவி கேட்கிறாங்க. வார்த்தைக்காவது நல்லா இருங்கன்னு சொல்றதுக்கு வக்கற்று போய் இந்த அம்மா என்கிட்ட கொடுக்கறனால பிரயோஜனமே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு நான் வாங்கிட்டேன்னா நாளைக்கு மக்கள் எதிர்பார்ப்பாங்க, என்னால எதையும் செய்ய முடியாது, செய்யக்கூடிய இடத்துல நான் இல்லை, செய்ய மாட்டேன், எங்களுக்கு ஓட்டே இல்லாத தமிழ்நாட்டுக்கு நாங்க செய்ய முடியாது. இந்த மூளைய செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுமான்றாங்க. சரிங்க, மாநில அரசு தாங்க பண்ண முடியும். ஏன்னா நமக்கு தான் வலிக்கும். நம்ம சொந்தக்காரங்களுக்கு பிரச்சனைனா, நம்ம ஊராளுகளுக்கு பிரச்சனைனா, நம்ம மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு தான் கொதிக்கும். தானாடவில்லை என்றாலும் சதையாடும்னு நம்ம தசை ஆடும் நம்ம மக்களுக்கு ஒண்ணுன்னா. ஆனா நிம்மி அம்மாவுக்கு ஆட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவாலாம் நல்லா தானே இருக்கா, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா தானே அம்மா குதிப்பா. அப்படியே வந்து குதிச்ச இடம் தான் பெருமாள் கோயில். போன இடத்துல பெருமாள் கோயில்ல நிம்மி அம்மா சுத்தி பாக்குறாங்க. பெருமாள் கோயில் பூசாரிகள்லாம் கண்ணீரும் கம்பளையுமோட ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. அம்மா, பின்னாடி இருக்கிற சுத்து சுவர் பக்கத்துல எல்லாம் ஒண்ணுக்கு போயிடறாங்கம்மா, டாய்லெட் மாதிரி ஆக்கி வச்சிருக்கம்மா, அதை சரி பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு வேண்டுகோளை வைக்க உடனே களத்துல இறங்கிட்டாங்கல்ல நம்ம அம்மா நிம்மி. என்ன களத்துல இறங்கிருக்காங்க? இங்க வாங்க கூப்பிடுங்க. என்னங்க என்ன சொல்றாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? அந்த தெருவே பப்ளிக் டாய்லெட் மாதிரி இருக்கான், பப்ளிக் டாய்லெட் மாதிரி இருக்கிறத சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. சரி பண்ணி கொடுக்க வேண்டியதானே? அங்க ஒரு அம்மா ஆடு மாடு செத்து போச்சு, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நாளைக்கு விடியலுக்கே எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு கண்ணீரோட எண்ணெய் வைக்காத தலையோட கருத்து போன தோலோட வந்து நின்னா உங்களுக்கு காதுல ஏறாது. ஆனா கொழுப்போட உங்காவா வந்து நின்று ஒரு சின்னதா ஒரு கோரிக்கை வச்சோன்னே கதறீங்க. உடனே செய்யுங்க. பெருமாள் கோயில் சுற்றுச்சுவரை உடனடியா சரி பண்ணி கிளீன் பண்ணி பப்ளிக் டாய்லெட்ல இருந்து அதை சரி பண்ணி காப்பாத்துங்க. சரி பார்க்கலாம், இதை சொன்னா கூட நான் விட்டுருவேங்க. சரி ஓகே செஞ்சு கொடுத்துடலாம். ஆனா அதுக்குள்ள இருந்த பார்ப்பன நக்கல் இருக்குல்ல, பார்ப்பன நையாண்டி இருக்குல்ல, அதுதான் கடுப்பேத்துற இடம். அப்படி என்ன நக்கல் நையாண்டி பண்ணாங்க அந்த அம்மா? அதுல அந்த அம்மா சொல்றாங்க, உங்களுக்கு சம்பளம் 3000 ரூபா, இந்த பூசாரிங்களுக்கு சம்பளம் 3000 ரூபா, தட்டில தான் வாங்கி தின்றையில சம்பளமா 3000 சேர்த்து வாங்குறான் அப்படித்தான் சம்பளம் 3000 கொடுக்குறாங்களாம். அதை ரேஷன்ல கொடுக்குற மாதிரி அளந்தளந்துல கொடுக்குறாங்க. அம்மா நீங்க தான் ஏதோ கோயிலை பூரா மொத்தமா நாங்க கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்ட மாதிரி அடிச்சு விடுறீங்களே. கோயிலை காப்பாத்துறதுக்கான எல்லா வேலையும் நாங்க உட்காந்து உட்காந்து பார்ப்போம். பூசாரிங்களுக்கு அம்பிட்டே அள்ளி தட்டிட்டு யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுன்றதெல்லாம் தெரியுமா எங்களுக்கு? நீங்க அதை டீச் பண்ணாதீங்க. அதுக்கு அவங்களுக்கு வயித்தெரிச்சல், அவ்வளோ வயித்தெரிச்சல். நம்ம வாவுக்கு பூசாரித்தனம் பண்றதுக்கு காசு கொடுக்க மாட்டா மாதிரி வா அப்படின்னு கடுப்புல இருக்கா. அதுல என்ன சொன்னாங்க, 3000 ரூபாய ரேஷன் கடையில அளந்து அளந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறோமா. நாங்கெல்லாம் பாதி நாள் ரேஷன் அரிசி தாம்மா எங்க மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு 3000 ரூபாய் கிடைக்குதுல, வாங்கிட்டு தட்டில் கிடைக்கிறத போட்டு தின்னுட்டு போங்க. நீங்க தான் ஒரு பிரச்சாரம் பண்றீங்கல்ல, உண்டியல்ல போடாதீங்க தட்டில் போடுங்க, அப்பதான் அவா வயிறு நிறையும் அப்படின்னு சொல்றேலே, அதானே செஞ்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு? அப்புறம் உள்ள வர்ற எண்ணெய், உள்ள வர்ற நெய், உள்ள வர்ற தேங்காய், உள்ள வர்ற பழம், உள்ள வர காசு பணம் எல்லாம் பொங்கச்சோறு ஆக சொல்றதுல இருந்து அம்பட்டும் காசு வருது இல்ல. ஏதோ கஞ்சிக்கு இல்லாம இருக்கிற மாதிரி பாக்குறீங்க. அதை மாடு செத்து போச்சுன்னு அந்த பொம்பளைங்க தான் கஞ்சிக்கு இல்லாத பொம்பளைங்க. அவங்கள்ட்ட ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்ன நீங்க வாய்கிழிய பேசுறீங்க. சரிங்க, அளந்து அளந்து குடுக்குறீங்கன்னு சொன்னா பரவாயில்ல. நயினார் நாகேந்திரன் பக்கத்துல நின்னுட்டு ஆமா அதுக்கு எவ்வளவு செலவாகுன்றாரு. ஒருவேளை முடியலன்னா நம்ம கொடுத்துருவோம்னு நினைச்சாரு போல இருக்கு. உடனே இந்த அம்மா டக்குன்னு நிப்பாட்டி, அதையே நீங்க சொல்றீங்க, நீங்க ஏன் சொல்றீங்க, நீங்க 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 ஏன் சொல்றீங்க, இவர் காசு செலவழிச்சிட போறாராம், இந்த அறநிலையத்துறை செலவழிக்கட்டும். எம்புட்டு கேவலமான புத்தின்னு பாருங்க, எவ்வளவு சல்லித்தனமான புத்தின்னு பாருங்க. நீங்க ஏன் சொல்றீங்க, அதை அவங்க செஞ்சிருவாங்கங்க. கோயில்ல சம்பளம் கொடுக்கத்தான் அவங்களால முடியாது, ஏன்னா அதுக்கு நாம்ஸ் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. ரோடை சரி பண்றதெல்லாம் அவங்களால முடியும், அதனால சரி பண்ணி கொடுத்துட்டு போறாங்க. இப்ப நீங்க ஏன் அதை பேசுறீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வாய் அடைக்கிறாங்களாம், அவர் காசை காசை தருவேன்னு சொல்லிடப்படான்னு. அடுத்து போறாங்க, பக்கத்துல ஒரு பையன் நிக்கிறான். அந்த பையன் என்ன சொல்றாரு அப்படின்னா, I can able to give 30,000 rupees ma'am அப்படின்றார். ஒரு ஓரமா நிக்கிற யாரோ ஒரு பையன், பா சும்மாரு, உண்டியல்ல ஓடாத, கொடுக்க வேண்டிய இடத்துல குடு. இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. உண்டியல்ல போடுற பணம் இந்த அறநிலையத்துறைக்கு வரும், அதன் மூலமாக கோயில்கள் பாதுகாக்கப்படும், கோயில்கள் பராமரிக்கப்படும், கோயில்களில் விழாக்கள் நடத்தப்படும், கோயில்களில் பூஜை புனஸ்காரங்கள் நடத்தப்படும், அந்த பணத்தை வச்சு அங்க இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படும்.
புரியுதுங்களா? இப்ப என்ன இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து? உண்டியல்ல போடாத, தட்டுல போடு. தட்டுல போடுற காசு பூசாரிக்கு போகும், அங்க இருக்கிற பாப்பானுக்கு போகும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதத்தான் நம்ம போற போக்குல கூட நம்ம புத்தியில தான் இருக்கு. ஏன் காசு எடுத்து உண்டியல்ல போடுற? கொடுக்க வேண்டிய இடத்துல கொடு. புரியுதுங்களா? எப்ப தம்பி ஊருக்கு செய்யறதா இருந்தா கொடுக்க வேண்டிய இடத்துல கொடு. பாப்பா இங்க தொப்பையில போடு, உண்டியல்ல போட்டு ஊருக்கு ஆக்கிறாத. ஏன்னா மக்களுக்கு போறது இவங்களுக்கு விருப்பம் இல்ல. ஒரு சாதிக்கார குடும்பம், ஒரு சாதியை சேர்ந்த குடும்பம் உட்காந்து சுரண்டி திங்கணும், அதுதான் இவங்களுக்கு. அது மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுங்க, அதெல்லாம் ஆகாது. சாதிக்காரன் சுரண்டி திம்பானா அதுக்கு கொடு, அதானே அர்த்தம். அது தம்பி உண்டியல்ல போட்டுறாத, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, அதுக்கு பிறகு பரவாயில்லைங்க, நான் அதை கூட மன்னிச்சு விட்டுறேங்க. இதெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்கும் போதே இந்து அறநிலையத்துறையை சேர்ந்தவர் சொல்லிட்டாரு, நாங்க நல்லா சுத்தம் பண்ணி வேலியெல்லாம் போட்டு பத்திரமா பாதுகாத்து கொடுக்குறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டார். முடிச்சிருக்க வேண்டியதானே. அதுக்கு அப்புறம் அந்த அம்மா சொல்லுது, நயினார் நாகேந்திரன் வருவாருங்க, ஒரு மாசம் 20 நாள், ஒரு மாசத்துல அவர் வருவாரு. ஒருவேளை அவர் வேலை நிமித்தமா வர முடியலன்னு வச்சுக்க, நான் வர்றேன், நான் வந்து இங்க நிக்கிறேன், நான் வந்து நிக்கிறேன், வேலி போடுற வரையும் போக மாட்டேன், நான் வந்து நிப்பேன்.
கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி பண்ணி நடந்துரும்.
இல்ல நீங்க என்ன, நீங்க கேட்கிற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா, நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டை எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, பண்ணி கொடுங்க.
பார்த்துக்குறேன், ஃபாலோ பண்ணி.
இவ்வளவு கேவலமான ஒரு அமைச்சரை நாங்க வாழ்நாள்ல பார்த்ததில்ல நிர்மலாமா, நாங்க வாழ்நாள்ல பார்த்ததில்ல இப்படி ஒரு கேவலமான அமைச்சரை. மக்கள் பிரச்சனைக்கு உங்களால பேச முடியல, எனக்கு என்கிட்ட கொடுக்காதீங்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. ரயில்வே துறையில இருந்து புயல் வரும்னு அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு நீங்க ரயிலை இயக்குவீங்க. கேட்டா எங்களை சொல்லுவீங்க, உங்களுக்கு தான் வந்து வானிலை ஆய்வு மையம் சொல்லுச்சே, உங்களுக்கு தானே சொல்லுச்சு. ஆனா நீங்க ட்ரெயினை இயக்குவீங்க, 800 பேர் நடுக்காட்டுல மாட்டுவாங்க. அந்த உள்ளூர்ல இருக்கிற தொழிலாளர்களும் விவசாயிகளும் சாமானிய உழைக்கிற மக்களும் காப்பாத்தலன்னா 800 பேர் செத்துருப்பாங்க. சோறு இல்லாம செத்துருப்பாங்க, குடிக்க தண்ணி இல்லாம செத்துருப்பாங்க.
அந்த 800 பேரை காப்பாத்தி விட்டதே இந்த மக்கள். அதை குறித்தெல்லாம் உங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஹெலிகாப்டர்ல சோறு கூட போடல நீங்க. 3 நாள் கழிச்சு மாநில அரசு தட்டு தடுமாறி அந்த இடத்துக்கு பெருவெள்ளத்துல இருந்து கண்டுபிடிச்சு திசை நோக்கி போவங்களையும் தவிச்சு போனாங்க. அந்த மக்கள் காப்பாத்துனாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? இல்ல ஹெலிகாப்டர்ல கூட சுத்தி பார்க்க பிரைம் மினிஸ்டர் வரவே இல்லையே. அதை குறித்து நீங்க கவலைப்பட்டதா தெரியவே இல்லையே. வீடு இழந்தவங்க, வாசல் இழந்தவங்க, ஆடு மாடுகளை இழந்தவங்க, மனுஷனை இழந்தவங்கன்னு துயரத்துல அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கிதே தூத்துக்குடி. அங்க போய் நான் இதை செய்யறேன், நான் உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன், கட்டாயமா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வரும் அப்படின்னு சொல்லலையே. 6000 ரூபாயில பேங்க்ல ஏன் போடல? 35,000 கோடி உங்க பேலன்ஸ், மினிமம் பேலன்ஸ் இல்ல இல்லைன்னு சொல்லி உழைக்கிற மக்கள்கிட்ட புடுங்கி தின்ன பணம் 35,000 கோடி. அதெல்லாம் உங்களுக்கு கூச்ச நாச்சமே இருக்காது, வெக்கமே பட மாட்டீங்க. இந்த 800 பேரை காப்பாத்த மாட்டீங்க, உழைக்கிற மக்களுடைய துயரத்துல பங்கெடுத்துக்க மாட்டீங்க. tamilnadu அரசு கடனை உடனே வாங்கி போட்டு செஞ்சா அதை நொட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பீங்க. tamilnadu அரசு கிட்ட வாங்கின வரிக்கு குறைந்தபட்சமான பங்கீட்டு தொகை கூட நீங்க கொடுக்க மாட்டீங்க. 50,000 கோடி அங்க வந்து நிவாரண பேரிடர் நிவாரண நிதின்னு சேர்த்து வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்து எங்களை வேடிக்கை காமிச்சிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் செய்யாத நிர்மலாமா, இதெல்லாம் செய்யலைன்னா களத்துல வந்து நிப்பேன்னு சொல்ல முடியாத நிர்மலாமா என்ன சொல்றாங்க? பெருமாள் கோயில்ல அந்த பின்னாடி இருக்கிற சுவத்துக்கு பக்கத்துல சுத்தம் பண்ணி வேலி அடைக்கலன்னா நான் வந்து நிப்பேன். மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய இடம் இதாங்க. மக்களுக்கு பிரச்சனை நாங்க வரமாட்டோம், தண்ணி கொடுக்கலையா காவிரியில வரமாட்டோம், நீங்க உங்களுக்கு ஃபண்டு கொடுக்கலையா வரமாட்டோம், விலைவாசி ஏறுதா வரமாட்டோம், வேலை இல்லையா வரமாட்டோம், கலவரம் நடக்குதா மணிப்பூர் மாதிரி நாங்க வரமாட்டோம், சாதி பிரச்சனை நடக்குதா இங்க தொட்டியில மழத்தை கலந்தாங்களே அந்த ஏரியாவுக்கே நாங்க போக மாட்டோம். ஆனா வாய் இழிய இந்து இந்துன்னு பேசுவோம். பார்ப்பனர்களுக்கு அடிவருடக்கூடிய ஒரு கட்சி, இதுல தெரிஞ்சுக்கோ. உழைக்கிற மக்கள் போகும்போது ஏங்க எட்ட கொடுத்தா ஒரு பிரயோஜனம் சொன்ன இதே நிர்மலாமா பார்ப்பனர்களுக்கு அளந்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. வந்து நிப்பேன். இதுதான் பார்ப்பன திமிர், இதான் பிஜேபி அரசு. மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த அம்மா ஆல்ரெடி பெருசா பேசி சிக்கின ஒரு வீடியோ எனக்கு சிக்கிருக்குங்க. அந்த வீடியோல என்ன பேசுறாங்க தெரியுமா? உள்ளூர்ல இருக்கிற அமைச்சர், இத்தனைக்கும் கர்நாடகத்துல அவங்க அமைச்சர் தானே போன வெள்ளத்துல, அம்மா வாங்கம்மா மக்களை சந்திச்சிருவோம், அதிகாரிகளை சந்திச்சிருவோம், அவங்க எல்லாம் மீட்பு நடவடிக்கைக்கு போயிருவாங்க, அப்புறம் நம்ம சங்க பரிவார ஆட்கள்லாம் சந்திக்கலன்னா அதையே சொல்ற, அதையே நீ சொல்ற, அதையே நீ சொல்ற அப்படின்னு கேட்டுட்டு எனக்கு சங்க பரிவாரங்களை சந்திப்பதுதான், அதாவது RSS BJP கும்பலை சந்திக்கிறது தான் எனக்கு முதல் வேலை என்று சொன்ன வீடியோ இருக்கு. நீங்க இந்த பாருங்க.
Is there a minute-to-minute program that you've drafted for me? That was first, is it? Minute-to-minute program है, वो पहला है जी. Minute-to-minute program I'm following, Minister. I don't violate that. If officials are important, my parivar is also equally important. I follow the minister in charge. Central minister follows the minister in charge here. Unbelievable.
You have a list of minute to minute for me to follow. If you did have a difference of opinion, you should have sorted it out even before. Not to put me in an embarrassing position. I'm doing as per your schedule. I'm doing as per your schedule.
ಏನು excuse Me, ನಿಮ್ಗೆ ಏನಾದ್ರು ಇನ್ಫಾರ್ಮೇಶನ್ ಇದ್ರೆ ತಗೊಳ್ಳಿ, ಆಮೇಲೆ ನೀವು ಎಷ್ಟೊತ್ತಾದ್ರೂ
अरे भैया, वो आप शेड्यूल मिनट टू मिनट लगा रहे हैं ना, मिनट टू मिनट लगा रहे हैं ना, उस मिनट मिनट में वो पहला है ji.
Madam, first weather and 5 minutes ma'am, 5 ನಿಮಿಷ ಮಾತಾಡಿಕೊಂಡು ಇಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ. Because here ಅಲ್ಲಿ ಮ್ಯಾಮ್ ಸರ್, ಇಲ್ಲಿ 10 ನಿಮಿಷ ಮೇಲೆ.
Okay. नहीं, I won't go now, क्योंकि you told me, I follow you.
ಅದಕ್ಕೆ ತಮಗೆ ಹೇಳಿರೋದು ಸರ್, ತಮಗೆ ಅದನ್ನೇ ಹೇಳಿರೋದು
Time minute to minute जिस प्रकार है उसके प्रकार मैं जा रही हूँ।
ಈ ಅಫಿಷಿಯಲ್ಸ್ಗೆ ಫೀಲ್ಡ್ ಅಲ್ಲಿ ಕೆಲಸ ಇದೆ ಅಲ್ವಾ?
ಸರ್. ಅದೇನೆ ಆಫೀಸರ್ಸ್ ಅವರನ್ನು 5 ನಿಮಿಷ ವೇಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಸರ್. ಫೀಲ್ಡ್ ಇಲ್ಲದೆ ಇರುವವರನ್ನ ಸರ್ ನನ್ನ ಕೆಲಸ ಕರೆದು
ಎಲ್ಲ ಹೆಡ್ಸ್ ಎಲ್ಲ ನೀವು ಕರೆದಿರೋದು, ಇವರೆಲ್ಲ ಹೆಡ್ಸ್ ಅಲ್ವಾ?
ಹೆಡ್ ಸರ್ ಅಂದ್ರೆ NH, forest, PWD and all this sir.
ಆಯ್ತು, ಕಳಿಸಿ, ನನ್ಗೇನು ಅವ್ರ ಮೇಡಮ್ ಏನ್ ಡಿಸೈಡ್ ಮಾಡ್ತಾರೆ ಮಾಡಿ.
இந்த இடத்துல அந்த வீடியோ போடுறா. இடையில அந்த பொம்பளை பேசின வீடியோவை நான் அந்த செக்மெண்டா பேசுறதுக்கு முன்னாடியே போட்டுரு, சரியா? ரெண்டு வீடியோ உனக்கு அனுப்பிட்டேன். இதுதாங்க பிஜேபி. எல்லளவு கூட நாகரிகமும் மனித சமூகத்தின் மீது அன்பும் பற்றும் அரசியல் அறமும் அற்ற ஒரு கும்பலை அடிச்சு ஓட்டுறது தான் மிகச்சிறந்த அரசியல். புரிஞ்சுக்கோங்க. ஏமாத்தி ஏமாந்து ஏமாந்து போனதெல்லாம் போதும்.